அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மரங்கள், மரங்களின் பெயர்கள். வேப்ப மரம், வேப்ப மரம். வாழை மரம், வாழை மரம். புளிய மரம், புளிய மரம். மாமரம், மாமரம். கொய்யா மரம், கொய்யா மரம். பலா மரம், பலா மரம். தென்னை மரம், தென்னை மரம். பனை மரம், பனை மரம். பப்பாளி மரம், பப்பாளி மரம். நெல்லிக்காய் மரம், நெல்லிக்காய் மரம். சீத்தாப்பழ மரம், சீத்தாப்பழ மரம். மாதுளை மரம், மாதுளை மரம். நாவல் மரம், நாவல் மரம். அரச மரம், அரச மரம். ஆலமரம், ஆலமரம். எலுமிச்சை மரம், எலுமிச்சை மரம். ஆப்பிள் மரம், ஆப்பிள் மரம். ஆரஞ்சு மரம், ஆரஞ்சு மரம். நன்றி. Please subscribe my channel.